நண்பர்களே வணக்கம். இப்போ இது பாருங்கள், இது புற்று. இந்த புற்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். ஒரு சிறிய வனம் தான் இது. இந்த வனத்தில் தான் நம்ம இப்போ இந்த புத்து பார்த்துருக்கோம். இந்த புத்து பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். புற்று மண். இந்த புற்று மண் பார்த்திங்கன்னா அரிய மருத்துவ குணம் வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த புற்று மண் பார்த்திங்கன்னா சித்த வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அதை நமக்கு கால் பண்ணுங்கள். இந்த புற்று மண் வேணால் நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள், புற்று மண் பாருங்கள். இந்த புற்று மண் வந்து அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. பாரம்பரிய வைத்தியர்கள் பார்த்திங்கன்னா இந்த புற்று மண் காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. வாங்கி இதில் ஏதோ மருந்து தயாரிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆன்லைனில், அதாவது ஆன்லைன் வர்த்தகத்தில் இந்த புற்றுமண் அதிக விலை கொடுத்து சந்தைப்படுத்தப்படுகிறது. பார்த்திங்கன்னா இயற்கையாக விளையக்கூடிய சாண வரட்டி உள்பட அந்த ஆன்லைனில் நமக்கு கிடைக்குது. அமேசான் இது போன்ற நிறுவனங்களில் இந்த புற்றுமண் காணப்படுகிறது. நன்றி நண்பர்களே. புற்று மண்.